வணக்கம். உலகின் சென்சிட்டிவான பகுதி என்று சொல்லப்படுகிற இரத்த சகதியாய் ஒப்பாரி ஓலத்தோடு உணவுக்காக தட்டை ஏந்தி மருந்து மாத்திரையின்றி மன வலியோடு உயிர் வலியோடு துடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பகுதிதான் காசா. ஆம், காசா அமைதி இல்லாமல் இருக்கிறது. 3500 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த காசா பகுதி அமைதியற்ற நிலையில் உரிமை பிரச்சனையில் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. சர்வதேச சமூகம் இன்றைக்கும் இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வராத நிலையில் கடந்த 75 ஆண்டுகளாக இது கூர்மை பெற்று முற்றி இன்றைக்கு மனித பேரினத்தின் பேர் அவலமாக அடையாளமாக இன்றைக்கு காசா இருக்கிறது. இஸ்ரேல் ஒரு நாடாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை சர்வதேச சமூகம் ஒரு நாடாக அங்கீகரிக்கவில்லை. இந்த மக்கள் தன்னுடைய மடியில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் உணவுக்காக மார்பில் சுரக்கிற அந்த பால் சுரப்பதற்கு தேவையான உணவை கூட உண்டு அந்த குழந்தைக்கு பாலூட்டவோ சீராட்டவோ முடியாத நிலையில் தவித்து வருகிறார்கள். கடும் குளிர், கடும் வெப்பம், கடும் மழை என்று இயற்கை சீற்றத்தின் அவ்வப்போது உச்சத்தில் எல்லை தாண்டி போகிற அந்த இடத்தில் எல்லையோரத்தில் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இன்றும் தட்டை ஏந்தி ஒரு துண்டு ரொட்டி கிடைக்காதா, ஒரு டம்ளர் பால் கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பார்த்து கண்ணீர் வடிக்கிறோம். உறவுகளை இழந்து, உடைமைகளை இழந்து, உறுப்புகளை இழந்து தவியாய் தவித்து ஒப்பாரி ஓலத்தோடு இரத்த சகதியில் நின்று கதறி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு அமைதி வேண்டும். ஆம், சர்வதேச சமூகம் அங்கே அமைதியை உருவாக்க வேண்டும். பிரச்சனை 3500 ஆண்டாக இருக்கலாம். முடிவு என்பது சில மணி நேரங்களிலே அங்கே முடிவை கொண்டு வருவதற்கு சாத்தியமானவற்றை உடனடியாக செய்ய வேண்டும் என்கிற அழுத்தத்தை நாம் கொடுக்க வேண்டும். சர்வதேச சமூகம் வேடிக்கை பார்க்கலாம், நாம் வேடிக்கை பார்க்க முடியாது. We want peace. அமைதி, அமைதி, அமைதி வேண்டும். காசா அமைதியான நிலைக்கு திரும்ப வேண்டும். அங்கே யுத்த சத்தம் இருக்கக்கூடாது, போர் முழக்கங்கள் இருக்கக்கூடாது. அங்கே சாமானிய மண்ணின் மைந்தர்கள் தங்களுடைய உரிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு, அமைதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு, சாந்தியும் சமாதானமும் அமைதியும் நிலவக்கூடிய மக்களாக அங்கே இருப்பதற்கு நாம் துணை நிற்க வேண்டும். ஆம், அதனால்தான் இந்தியாவில் பெரியார் பிறந்த மண்ணில் இதோ சென்னை மா பட்டணத்தில் இருந்து முழக்கங்களை எழுப்ப இருக்கிறோம்.
எதிர்வரும் செப்டம்பர் 19ஆம் நாள் சென்னை மா பட்டணத்தில் அமைதி வேண்டி, காசாவில் அமைதி வேண்டி பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பின் சார்பில் மாபெரும் பேரணி நடத்த இருக்கிறோம். மதம் கடந்து, சாதி கடந்து, கட்சிகள் கடந்து நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இதோ சென்னையிலிருந்து அந்த அமைதி முழக்கத்தை நாம் எழுப்ப இருக்கிறோம். அமைதி வேண்டும், அமைதி வேண்டும் என்கிற முழக்கத்தை எழுப்ப இருக்கிறோம். பெரியாரிய உணர்வாளர்களே, அணிதிரண்டு வாருங்கள். பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு கருஞ்சட்டை பேரணி நடத்தியது ஆதிக்கத்திற்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக, சங் பரிவார கூட்டத்திற்கு எதிராக. நீலச்சட்டை பேரணி நடத்தியது சாதி ஆதிக்கத்திற்கு எதிராக, சாதியானவ படுகொலைக்கு எதிராக. சிவப்பு சட்டை பேரணி நடத்தியது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும், உழைக்கிற மக்களுக்காகவும், பாட்டாளி மக்களுக்காகவும், தொழிலாளர் வர்க்கத்தினுடைய உரிமைக்காகவும் போராடுவதற்காக மதுரை மாநகரிலே நடத்தினோம். அறம் நெறி போற்றுகிற வள்ளுவ மாநாட்டை நடத்தியிருக்கிறோம். மனித குலத்தின் இயங்கியல் தத்துவத்தை எடுத்துச் சொன்ன அந்த மாபெரும் அறிவு ஆசானாய் விளங்கி கொண்டிருக்கக்கூடிய திருக்குறளை முன்வைத்து, திருவள்ளுவரை முன்வைத்து மாபெரும் மாநாடு நடத்தினோம். இதோ மீண்டும் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பு களத்தில் நிற்கிறது, முன் நிற்கிறது. செப்டம்பர் 19 நாம் அனைவரும் கரம் கோர்த்து நிற்போம். இந்த பேரணி வெற்றியடையட்டும். சர்வதேச சமூகம் தானாக முன்வந்து காசாவில் அமைதியை ஏற்படுத்த நாம் துணை நிற்போம். வெற்றியடையட்டும் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பினுடைய பேரணி.